ஹாய், படிப்பு மீட்டி சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிசம்பர் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர், அதாவது ஒன்பதாவது தலைவர், மனித உரிமை ஆணையத்தோட ஒன்பதாவது தலைவர் வே ராம் ராமசுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் தான் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. வே ராமசுப்பிரமணியன் அப்படிங்கிறது. எட்டாவது தலைவராக இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா முன்னாள் நீதிபதி அருண்குமார் மிஸ்ரா அவர்கள் தான் இருந்தார். இவர் ஓய்வு பெற்றதை தொடர்ந்து அவருக்கு பதிலாக வந்து பொறுப்பு தலைவராக வந்து ஒருத்தர் இருந்தாங்க. யார் அப்படின்னா விஜயபாரதி சயானி அப்படிங்கிற வந்து இருந்தாங்க. சரிங்களா? இப்போ அதுக்கான நிரந்தர தலைவரை வந்து போட்டாங்க. அவர் தான் வந்து வே ராமசுப்பிரமணியம். இது ஒரு அப்பாயின்மெண்ட்டு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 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 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முன்னாள் பிரதமர் சரண் சிங் அவர்களோட பிறந்த நாள். சரிங்களா? சரண் சிங் அவர்களோட பிறந்த நாள் என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னு ரொம்ப முக்கியம். கிசான் திவாஸ் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம், விவசாயிகள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். சரிங்களா? இவர் என்ன பண்ணார் அப்படின்னா விவசாயிகள் சீர்திருத்த சீர்திருத்தம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி இதை தான் முக்கியத்துவமாக இருந்து செயல்படுத்தினார். சரி, இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா டிசம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல பிறந்தார். இப்போ நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். சரிங்களா? இதை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியாவின் ஐந்தாவது பிரதமர் தான் வந்து சரண் சிங் அவர்கள். சரிங்களா? இவரோட பிறந்த நாளை என்ன கொண்டாடுறோம்? கிசான் திவாஸ் அல்லது விவசாயிகள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே ஓகே தனித்தமிழ் இயக்கத்தின் வரலாற்று சுவடு அப்படிங்கிற ஒரு புத்தக நூல் வெளியீடு யாருக்கு எழுதுனா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவர் மறைமலை அடிகளாருடைய பேரன் மறைத்தி தாயுமானவன் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. சரிங்களா? இது எந்த இயக்கம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா தமிழ் இயக்கம் மற்றும் மறைமலை அடிகளார் கல்வி அறக்கட்டளை இணைந்து நடத்திய தமிழ் இயக்க மறையடிகளின் பேரன் மறைத்திரு தாயுமானவர் அவர்கள் தான் எழுதின இந்த புக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. யார் வெளியிட்டா அப்படின்னா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டாங்க. இதை யார் வந்து பெற்றுக்கொண்டா அப்படின்னா விஐடியோட விஐடி யூனிவர்சிட்டியோட நிறுவனர் தமிழ் தமிழியக்க நிறுவனர் யார் அப்படின்னா கே விஸ்வநாதன் அப்படிங்கிறவர் வந்து பெற்றுக்கொண்டார். சரிங்களா? கே விஸ்வநாதன் அப்படிங்கிறவர் பெற்றுக்கொண்டார். தேசிய துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில சாகி துசுர் மானோ அப்படிங்கிறவர் வந்து சாம்பியன் பட்டம் பெற்றிருக்காரு. எங்க நடந்துச்சு அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் நடந்துச்சு. சரிங்களா? பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் இவர் பங்கேற்றாரு. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு புள்ளிகள் பெற்று தங்கம் வென்றிருக்கார். சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தங்கம் வென்றிருக்காரு சாஹி துசுர் மானோ அப்படிங்கிறவர். அடுத்து ஜப்பானின் மிகப்பெரிய கார் உற்பத்தி நிறுவனம் ரெண்டு நிறுவனம் வந்து என்ன என்னென்ன நிறுவனம் அப்படின்னா ஹுண்டாய் மற்றும் நிசான், இந்த ரெண்டும் இணைவதற்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தா இருக்கு. அப்படி பார்க்கும்போது உலக அளவிலே ஆட்டோமொபைல் துறையில மூணாவது பெரிய நிறுவனமாக உருவாகிறதுக்கு இது வாய்ப்பா இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. அடுத்து டிசம்பர் இருபத்தி நாலு பெரியாரோட நினைவு நாள் இல்லையா? பெரியார் திடல்ல கணினி நூலகம் மற்றும் ஆய்வு மையம் வந்து திறந்து வச்சிருக்காங்க முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். கூடவே திக தி திராவிட கழகத்தின் தலைவரான வீரமணி அவர்களும் இருந்திருக்காங்க. சரிங்களா? இதுல இன்னுயிர் காப்போம் மற்றும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்றும் திட்டங்களுக்கான கட்டணமில்லா சிகிச்சை தொகையை வந்து உயர்த்திருக்காங்க. அதாவது ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சமா உயர்த்திருக்காங்க. இந்த இன்னுயிர் காப்போம் மற்றும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டங்கள் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு லட்சமா இருந்தது, ரெண்டு லட்சமா உயர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லி யார் சொன்னா அப்படின்னா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவின் ஹிஸ்டன் பல்கலைக்கழக தமிழாய்வு இருக்கைக்கு மேலும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி வழங்கிய தமிழக அரசு. அப்போ இது வரைக்கும் வந்து எவ்வளோ கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் வழங்கியுள்ளது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹிஸ்டன் பல்கலைக்கழகத்துக்கு வந்து தமிழாய்வு இருக்கை வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. இப்போ அதை வச்சுட்டாங்க. அதுக்கான தொகையை வந்து நம்ம கொடுத்துருக்கோம், பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். அதில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி வந்து இப்போ திருப்பி கொடுத்துருக்கோம். இப்போ மூணு புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் வந்து இப்போ நம்ம வழ இது வரைக்கும் வழங்கினதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பதினேழு சிறுவர்களுக்கான பால புரஸ்கார் விருது வந்து குடியரசுத் தலைவர் வந்து வழங்குறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் யார் என்ன அப்படிங்கிறத அதுக்கு அடுத்து பார்ப்போம். அதாவது கலைத்துறையில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி விருதுகள் கொடுப்பாங்க. குழந்தைகளுக்காக பதினேழு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டுமே இது கொடுக்கக்கூடிய ஒரு விருதாக இருக்குது. சரிங்களா? இதுக்கு அடுத்து ஓகே, வேம்பக்கோட்டை அகழாய்வு உருண்டை வடிவ பீங்கான் மணிகள் வந்து கிடைச்சதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பீங்கான் மணிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேம்பக்கோட்டையில விஜயகாரி சாலக்குளம் மேட்டு பகுதியில தான் வந்து இந்த ஆய்வு வந்து நடந்திருக்கு. இது எத்தனாம் கட்ட ஆய்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி வந்து நடந்துட்டு இருக்கு. இங்க என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா சுடுமண் காசு, சுடுமண் உருவ பொம்மைகள், சதுரக்கட்ட காய்கள், மணிகள், வட்ட சில்லுக்கள், சங்கு வளையல்கள் உள்ளிட்ட இருநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து இங்கே கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ஆண் உருவம் பொறித்த பொம்மை வந்து இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சூரியனை மிக நெருக்கத்தில் கடக்கும் நாசாவின் பார்க்கர் விண்கலம். சரிங்களா? பார்க்கர் விண்கலம் எப்போ ஏவப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஏவப்பட்டது. இது விண்ணில் செலுத்தப்படும் போது எந்தனா வெள்ளி கிரகத்தை வந்து சுற்றுப்பாதையை கொண்டு வந்து இது சுற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏழு ஆண்டுகள் வந்து இது சுற்றினதுல சூரியனை வந்து நெருங்கி இருக்கு. சரிங்களா? இது சூரியனை வந்து எத்தனை கிலோமீட்டர் அருகில் போக போகுது அப்படின்னா முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கடக்க போகுது. இதோட ஃபேரன் ஹீட், இது அருகில் போகும்போது இதோட ஹீட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரம் டிகிரி ஃபேரன் ஹீட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து கணிக்கப்படுது. சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகக்கூடிய ஒரு விண்கலம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து முதலாவது நதி இணைப்பு திட்டம் வந்து தொடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எங்க அப்படின்னா கென் மற்றும் பெட்வா நதிகளுக்கு இணைக்கும் திட்டம் மத்திய பிரதேசத்தில் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதை தொடங்கி வச்சது யார் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. சரிங்களா? இந்த கென் பெட்வா அப்படிங்கிற துணையாறுகள் வந்து எந்த நதியோட துணையாறுகள் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? மலையாள இலக்கிய பிதாமகன் மறைவு அப்படின்னு சொல்லி கொடுக்கா கொடுத்துருக்காங்க. எம் டி வாசுதேவன் நாயர். இவருக்கு வந்து ஏஜ் வந்து தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது நாவல்கள், பத்தொம்போது கலெக்ஷன் ஆஃப் the story, ஆறு டைரக்ஷன் ஃபிலிம், ஆறு டைரக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிலிம்ஸை, ஐம்பத்தி நாலு படங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே எழுதியிருக்காங்க, இருபத்தி ஒரு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க, ஏழு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் பத்ம பூஷன் அவார்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும், ஜன்திக் அவார்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயும், எழுச்சி அவார்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும், ஜேசி டேனியல் அவார்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும், கேரளா ஜ ஜோதி அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இவர் மலையாள இலக்கிய பிதாமகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சரி, அடுத்து அமெரிக்காவின் தேசிய பறவை. அறிவிக்கிற அமெரிக்காவுக்கு வந்து ஒரு தேசிய பறவை ஒன்று வந்து அறிவிச்சிருக்காங்க. எது அப்படின்னா வழுக்கை கழுகு அல்லது வெண்தலை கழுகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து ஜோ பைடன் அவர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அது வந்து கையெழுத்திடப்பட்டது. சரிங்களா? சட்டமாக்கப்படலை. இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இதை சட்டமாகவே மாத்திட்டாங்க. சரிங்களா? நம்மளோட தேசிய பறவை இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமாகவே கொண்டு வந்துட்டாரு ட்ரம்ப் அவர்கள். இதுக்கு அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா ஆளுநர் நியமனம். சரிங்களா? ஒவ்வொரு ஐந்து மாநிலங்களுக்கான ஆளுநரை வந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேரளாவுக்கான ஆளுநராக ராஜேந்திர விஸ்வநாத் அப்படிங்கிறவர் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பீகாருக்கான ஆளுநராக வந்து ஆரிப் முகமது கான் அவர்களை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஒடிசாவுக்கான ஆளுநராக ஹரிபாபு கம்பதி அப்படிங்கிறவர் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. நாலாவது மணிப்பூருக்கான ஆளுநராக அஜய் குமாரை வந்து ஆளுநராக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவதா மிசோரத்துக்கு வந்து விஜயகுமார் சிங் அவர்களை வந்து ஆளுநராக குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த நியமனங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலிட்டி சம்பந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ல இது அடிக்கடி கேட்கலாம்.